வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள கலவை அடுத்த நல்லூர் SP Shanmugam அவர்களுக்கு காவனூர் பகுதியில் சிறப்பான வரவேற்பு விழா நடைபெற்றது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட தலைவர் காவனூர் சுப்பிரமணியம் அவர்கள், திமிரி தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு ரமேஷ் அவர்கள், முன்னாள் மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் புல்லட் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆகியோர் மற்றும் அப்பகுதியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்களும் தொண்டர்களும், வன்னியர் சங்கத்தின் பொறுப்பாளர்களும் தொண்டர்களும், மகளிர் அணியைச் சார்ந்தவர்கள், மாணவர் அணியைச் சார்ந்தவர்கள், இளைஞர் அணியைச் சார்ந்தவர்கள் அனைவரும் பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள நல்லூர் SP Shanmugam அவர்களை சிறப்பான முறையில் வரவேற்று அவருக்கு பொன்னாடை போர்த்தி ஆள் உயர மாலை அணிவித்து சிறப்பாக வரவேற்றார்கள். அப்பொழுது வருகின்ற 24/11/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை ராணிப்பேட்டை மேம்பாலம் அருகிலுள்ள கண்ணன் மகாலில் பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ச்சி குறித்து சிறப்பான பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நல்லூர் SP Shanmugam அவர்கள் அனைவர் மத்தியிலும் உரையாற்றினார்.
மாவட்ட தலைவர் அனைவருக்கும்
அதைத் தொடர்ந்து அனைவர்களுக்கும் இனிப்பு கொடுத்து அவருக்கு மரியாதைகள் செய்து சிறப்பித்தார்கள்.
அனைத்து நிலை பொறுப்பாளர்
செய்திக்காக காவனூர் பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் நல்லூர் SP Shanmugam அவர்களுக்கு வரவேற்பு விழாவிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
இந்த நாட்டை ஆளக்கூடிய அளவிற்கு சரியான முறையில் அமைந்திருக்கிறது. இசைவுக்கு இணங்க நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். அதுவும் இந்த காவனூர் பகுதி மருத்துவர் ஐயாவுக்கு மனதளவில் மிகவும் பரிச்சயப்பட்ட பகுதி. இந்த பகுதியில் நம்முடைய அனைத்து நிலை பொறுப்பாளருடைய முழு ஒத்துழைப்பும் அனைத்து இளைஞர்களும் கவரக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு கிராமந்தோறும் நம்முடைய கட்சி வளர்ச்சி பணியில் ஈடுபடுமாறு நம்முடைய ஒன்றிய செயலாளர், ஒன்றிய தலைவர், மாவட்ட தலைவர், அனைத்து நிலை மேல்மட்ட பொறுப்பாளர் அனைவருக்கும் இனிய வேளையில் இந்த சிறப்பான இனிமையான இந்த நிகழ்ச்சியில் எனக்கு வரவேற்பு அளித்த அனைத்து நிலை அனைவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.